ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவில் யார் யாருக்கு என்னென்ன விருதுகள் தமிழக அரசு வழங்கியிருந்தாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான தகைசால் தமிழர் விருது பேராசிரியர் கே எம் காதர் மொய்தீனுக்கு வழங்கியிருக்காங்க. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியோடைய தேசிய தலைவர் தான் காதர் மொய்தீன். அவருக்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான தகைசால் தமிழர் விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுக்கும் தமிழினத்தோட வளர்ச்சிக்கும் பங்காற்றியவங்களுக்கு பெருமைப்படுத்துகிற வகையில் இந்த விருது வந்து வழங்கப்படுது. இவருக்கு பத்து லட்சம் ரூபாய் பரிசு தொகையும் வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இந்த விருதுகள் வந்து வழங்கிட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திரு நா சங்கர ஐயாவுக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரா நல்லக்கண்ணுக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கி வீரமணிக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முனைவர் குமரி அனந்தனுக்கும் வழங்கியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான தகைசால் தமிழர் விருது பேராசிரியர் கே எம் காதர் மொய்தீனுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ இஸ்ரோ சேர்மனான வி நாராயணனுக்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் விருது யார் யாருக்கெல்லாம் வழங்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தை சேர்ந்த ஒரு நபருக்கு அறிவியல் வளர்ச்சி, மனிதவியல் துறை, மாணாக்கர்களின் நலன்கள் இதில் யாரெல்லாம் பெரும் பங்காற்றிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு வருஷமும் வழங்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டபிள்யூ பி வசந்தா கந்தசாமிக்கு கொடுத்துருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சந்திராயன் மூணு திட்ட இயக்குனரான பா வீரமுத்துவேலுக்கு வந்து வழங்கியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான ஏபிஜே அப்துல் கலாம் விருது வி நாராயணனுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கல்பனா சாவ்லா விருது. தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட பெண்கள் அவங்களுடைய துணிச்சலான வீரதீர சாகச செயலுக்கு தான் இந்த கல்பனா சாவ்லா விருது வந்து வழங்கிட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கானது பார்த்திங்க அப்படின்னா இறகு பந்தாட்ட வீராங்கனையான துளசிமதி முருகேசனுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நா முத்தமிழ் செல்விக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சபீனாவுக்கும் வழங்கியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கல்பனா சாவ்லா விருது துளசிமதி முருகேசனுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக முதலமைச்சருடைய நல்ல ஆளுமை விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கானது பார்த்திங்க அப்படின்னா சமுதாய பங்கேற்பு மூலம் மாற்றத்தை கொண்டு வரும் ஊரக மேம்பாட்டு முயற்சிகள் அந்த பிரிவில் உதவி காவல் கண்காணிப்பாளரான பிரசன்னா குமாருக்கும், வட்டாட்சியர் பாலகிருஷ்ணனுக்கும், வட்டாட்சி வளர்ச்சி அலுவலர் யமுனாவுக்கும் வந்து வழங்கியிருக்காங்க. இதுவே கட்டிட வரைபட அனுமதிகளை எளிதாக்கின பிரிவில் வீட்டு வசதி நகர்ப்புற வளர்ச்சித்துறை செயலர் காகர்லா உஷா, நகர் ஊரமைப்பு இயக்கம் இயக்குனர் கணேசனுக்கும் வந்து வழங்கப்பட்டிருக்கு. இதே முதலமைச்சருடைய நல்ல ஆளுமை விருது ஆதி திராவிடர் பழங்குடியின நலத்துறை நலத்திட்டங்களை செயல்படுத்தின பிரிவில் ஆதி திராவிடர் பழங்குடி நலத்துறை செயலாளர் ரஷ்மி பிரியாவுக்கும், ஆதி திராவிடர் நல ஆணையர் ஆனந்துக்கும், ஆதி திராவிடர் நலத்துறை ஆணையர் அண்ணாதுரைக்கும், தாட்கோ இயக்குனரான கந்தசாமிக்கும் முதலமைச்சரோட நல்ல ஆளுமை விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கன்னியாகுமரியில் விவேகானந்தர் பாறை நினைவிடத்தையும் திருவள்ளுவர் சிலையும் இணைக்கிற வகையில் கண்ணாடி பாலம் வந்து அமைச்சதுக்காக நெடுஞ்சாலைத்துறை செயலாளரான செல்வராஜுக்கும், அது மட்டும் இல்லாமல் தமிழ் மொழியை உலக அளவில் மேம்பட முயற்சி எடுத்ததுக்கு தமிழ் இணைய கல்விக் கழகத்துடைய இணை இயக்குனரான கோமகனுக்கும் முதலமைச்சரோட நல்ல ஆளுமை விருது வழங்கப்பட்டிருக்கு.
அடுத்ததாக மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக மிக சிறந்த சேவை புரிந்தோருக்கான தமிழக அரசு விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பார்த்தோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளி நலனுக்காக சிறந்த தொண்டாற்றிய சிறந்த மருத்துவராக திருச்சியை சேர்ந்த மருத்துவர் குமரவேல் சண்முக சுந்தரத்துக்கும், மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறந்த நிறுவனமாக எக்காம்வெல் மாற்றுத்திறனாளிகளுக்கான மறுவாழ்வு மையமும், சிறந்த சமூக பணியாளர் அப்படின்ற பிரிவில் கோவையை சேர்ந்த குணசேகரன் ஜெகதீசனுக்கும், மாற்றுத்திறனாளிகளை அதிக அளவில் பணியமர்த்தின நிறுவனம் அப்படின்ற பிரிவில் பெல் பிரிண்டர்ஸ் பிரைவேட் லிமிடெடுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான மாற்றுத்திறனாளிகள் நலனுக்கான மிக சிறந்த சேவை புரிந்தோருக்கான தமிழக அரசு விருதுகள் வந்து வழங்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக சமூக நலத்துக்கான மற்றும் சிறந்த சேவைக்காக சிறப்பாக தொண்டாற்றியவர்களுக்கான விருது அப்படின்ற பிரிவில் மகளிர் நலனுக்காக பணியாற்றின சிறந்த சமூக சேவகர் விருது சென்னையை சேர்ந்த பாகிரதி ராமமூர்த்திக்கும், விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த மாரிமுத்துவுக்கும், இதே மகளிர் நலனுக்காக பணியாற்றிய சிறந்த தொண்டு நிறுவனம் அப்படின்ற பிரிவில் சென்னையை சேர்ந்த கருணாலய சமூக சேவை நிறுவனத்துக்கும், திருச்சியை சேர்ந்த Society for Education Village Action and Improvement அப்படின்ற நிறுவனத்துக்கும் வழங்கப்பட்டிருக்கு. அடுத்தது சிறந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கான முதலமைச்சர் விருது. இது பார்த்தீங்க அப்படின்னா சென்னை மாநகராட்சியோட சிறந்த மண்டலமாக ஆறாவது மண்டலம் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. சிறந்த மாநகராட்சி பிரிவில் முதல் பரிசு ஆவடி மாநகராட்சிக்கும், இரண்டாவது பரிசு நாமக்கல் மாநகராட்சிக்கும் வந்து வழங்கப்பட்டிருக்கு. சிறந்த நகராட்சி பிரிவில் முதல் பரிசு ராஜபாளையம் நகராட்சிக்கும், இரண்டாவது பரிசு ராமேஸ்வரம் நகராட்சிக்கும், மூன்றாவது பரிசு பெரம்பலூர் நகராட்சிக்கும் வழங்கப்பட்டிருக்கு. இதே சிறந்த பேரூராட்சி அப்படின்ற பிரிவில் முதல் பரிசு உத்திரமேரூர் பேரூராட்சிக்கும், இரண்டாவது பரிசு காட்டுப்புத்தூர் பேரூராட்சிக்கும், மூன்றாம் பரிசு நத்தம் பேரூராட்சிக்கும் வழங்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக முதலமைச்சரின் மாநில இளைஞர் விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதில் ஆண்கள் பிரிவில் பார்த்தோம் அப்படின்னா விழுப்புரத்தை சேர்ந்த சந்துருகுமாருக்கும், திருநெல்வேலியை சேர்ந்த ஜெயக்குமாருக்கும், சேலத்தை சேர்ந்த மாரியப்பனுக்கும் வழங்கப்பட்டிருக்கு. பெண்கள் பிரிவில் சென்னையை சேர்ந்த காஜிமா, புதுக்கோட்டையை சேர்ந்த லாவண்யா, கிருஷ்ணகிரியை சேர்ந்த கௌரி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முதலமைச்சருடைய மாநில இளைஞர் விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கானது வழங்கப்பட்டிருக்கு.